Kolkata மருத்துவ மாணவி மரணத்திற்கு நீதி கேட்டு சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புறநோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய மருத்துவர்கள் இன்று ஒரு நாள் பணியை புறக்கணித்துள்ளனர். கொல்கத்தா மருத்துவ மாணவி மரணம் குறித்து நியாயமான விசாரணை நடத்தப்பட வேண்டும், பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நீதி வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.
டாக்டர்ஸ் கம்யூனிட்டி தான் வந்து இப்போது எல்லாத்துக்கும் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா மட்டும் டாக்டர்ஸ் கம்யூனிட்டிக்கு வராங்க. இப்போ எங்களுக்குன்னு ஒரு பிரச்சனைனா எங்கே போகிறது? டியூட்டி பார்த்துட்டு இருக்கும்போது எங்களுக்கு வந்து என்ன செக்யூரிட்டி இருக்குது? இப்போ அந்த பொண்ணுக்கு என்ன செக்யூரிட்டி இருந்துச்சு? அந்த பொண்ணு எவ்வளோ பேர் எவ்வளோ கனவுகளோட வந்திருப்பாங்க. பட் இவ்வளோ இவ்வளோ அன்ஜஸ்டிஸ் நடந்து இவ்வளோ ப்ராப்ளம் நடந்திருக்கு அந்த பொண்ணுக்கு. இதெல்லாமே எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் இந்த ப்ரொட்டஸ்ட் நான் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம்.
பலாத்கார படுகொலை நடந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளேயே அது நடந்த இடம், அது நடந்த எவிடன்ஸு எல்லாமே அளிக்கப்பட்டது. இது வந்து எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்பட்டுச்சு. ஸோ நாங்கள் எல்லாமே போராட்டத்தை ஏற்ப எதுக்கு கொண்டு வரோம்னா, நியாயமான ஒரு விசாரணை வந்து சிபிஐ விசாரணை வந்து நடந்து என்ன நடந்துச்சு அந்த இடத்துல அப்படின்றது பொதுமக்களுக்கு தெரியணும். இதை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை அகில இந்திய அளவில் இந்திய மருத்துவ சங்கம் எடுத்துக்கிட்டு போகிறது.
மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை மருத்துவர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். வளாகம் முழுவதும் நிறைந்திருந்த மருத்துவர்களின் வான்வழி காட்சியை தற்போது பார்க்கலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.